இந்த தேட்டுத் தடங்கான காலங்களில் ருத்ராக்ஷம் அல்லது ருத்ராட்ச ஆலையே கழுத்தில் அணிந்திருக்கலாமா ஏன்னா போகிறதுக்கு முன்னாடி கழட்டி வச்சிடணும்னு சொல்கிறாங்களே அது செய்கிறது அவசியமா அப்படின்னா ஒரே விஷயத்தை பற்றி தான் அடியே குறிப்பிட இருக்கின்றேன் சிவம் இல்லாத இடம் அப்படிங்கிறத நம்ம தேடி அழையணும் ஏன்னா எந்த இடத்துல சிவம் இல்லையோ அந்த இடத்திற்கு நீங்கள் கேட்கின்ற கேள்வியானதும் பொருந்தும் இப்போ எல்லா உயிர்களிலும் எல்லா பொருட்களிலும் உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் எல்லாத்திலையுமே சிவமாகப்பட்டவர் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கும்போது அவர் இல்லாத இடத்துல வேணால் அதை அணியலாமா அணிய வேண்டாமாங்கிற கேள்வி சந்தேகம் எல்லாமே தவிர அவர் இருக்கின்ற எல்லா இடத்திலும் நம் ருத்ராட்சத்தை அணியலாம் நம்ம உடலில் அந்த சிவமாகப்பட்ட சக்தி இருக்கிறனால தான் இந்த ருத்ராட்சத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிகிறது ஏந்தி கொள்ள முடிகிறது ஏதேனும் ஒரு குருவின் கருணையால் நம் கழுத்திற்கு ஏற்றப்பட்ட அந்த கண்டிகை எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டும் இந்த உடம்பு கடைசியாக மயானத்தில் போய் வைக்கிறாங்க இல்லையா அது வரையிலும் நீங்கள் கலட்டவே தேவல் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க இதுக்கு இடையில தீட்டு தடங்குன்னு எதையுமே சொல்ல முடியாது இறந்து போன சடலத்திற்கு நெற்றிகளையே திருநீரை பூசுகிறார்கள் அது சிவச்சின்னம் அதே போலதான் எல்லா இடங்களிலுமே திருநீரும் பயன்படுத்த முடியும் அதே போல ருத்ராட்சத்தையும் பயன்படுத்தலாம் இல்லைங்க மனசுக்கு உறுத்தலா இருக்கு அப்படின்னா இன்னும் சிவபக்தியில நம்ம மேம்படலை இன்னும் பக்குவ நிலைக்கு வரல அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஒன்று ஐதீகங்களை பின்பற்றணும் இல்ல சிவனப்பாவை மட்டும் இருக்க பிடிச்சுக்கணும் சிவனப்பாவை இருக்க பிடிச்சுக்கிட்டோம்னா எல்லா இடத்துலையும் சிவனப்பா இருக்கிறத நம்மால உணர்ந்துக்க முடியும் இந்த சிவம் வியாபித்திருப்பதை வந்து உணர்ந்து கொள்ள முடியும் அவ்வாறு வியாபித்திருப்பதை உணர்ந்து கொண்டால் நமக்கு இந்த சந்தேகம் வரவே வராது ஐயா நான் தெளிவாக தான் இருக்கேன் பக்கத்தில் வர்றவங்க போகிறவங்க இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லும்போது மன உறுத்தலாக வருது அதனால தான் இந்த கேள்வி எழுது அப்படின்னு சொன்னாலும் மனம் பக்குவப்படாத நிலையில் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள தோணும் சிவபக்தர்கள் அப்படிங்கிறவங்க சிவனை மட்டுமே பிரதானமாக அவருடைய திருப்பாதத்தை சரணடைந்தவர்கள் அவரே எல்லாம் என்று ஆனவர்கள் அப்படி இருக்கும் போது அவர்களுக்கு பிறப்போ இறப்போ அல்லது வேறு ஏதேனும் தீட்டுகளோ எதுவும் அவர்களை செய்யப்போவது இல்லை இது ஒரு உயர்ந்த நிலைக்கு வரும்போது பக்குவப்பட்ட நிலைக்கு வரும்போது அவர்களை உணர்ந்து கொள்கிறார்கள் அப்படியே இருந்தாலுமே என்ன முதிர்ச்சியாக இருந்தாலுமே சரி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது மனதில் தோன்றுச்சுன்னா ஒன்றும் இல்லை நேராக போய் தண்ணீரை கங்கா மாதாவாக நினச்சி கங்கா மாதா இந்த குளியல் இந்த உடல் மற்றும் மனசை சுத்தப்படுத்தணும் அப்படின்ட்டு தண்ணீரில் குளிச்சுடுங்க அதுவே பெரிய விஷயம் நான் சொல்கிறது அதுவும் தேவையில்லை இருந்தாலுமே மனதில் ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா குளித்தால் பஞ்சாட்சிர மந்திரத்தை சொல்லி கங்காதேவியில் கங்காதேவியிடம் முறையிட்டு கங்கையிலே குளிப்பது போல் நினைத்து குளித்து விட்டால் எந்த பாவமும் இல்லை ருத்ராட்சத்துக்கு பாவம் கிடையாது நல்லா தெரிஞ்சுக்குங்க அவங்க அவங்க மனசில் கண்ட கண்ட தீட்டெல்லாம் வச்சுருக்காங்க வஞ்சகம் பொறாமை குரோதம் கோபம் அழிவும் மோகம் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் தீட்டாக தெரியலையா நம்ம இந்த மாதிரி ஒரு உயிர் வந்துட்டு பிரிகிறது அங்கு செல்வதால் தான் தீட்டு அப்படின்னா அதை விட மடமை இந்த உலகத்தில் வேறு ஏதும் இருப்பதற்கு இல்லை ஒரு முறை கண்டிகை கழுத்தில் ஏறிவிட்டால் ஒரு முறை கண்டிகை கழுத்தில் ஏறிவிட்டால் இந்த உடல் அந்த காட்டிற்கு செல்லும் வரை அதை அவிழ்க்க தேவை இல்லை அப்படிங்கிறது அடியனுடைய கூற்று உண்மையான அந்த பக்தி எல்லா இடங்களிலுமே சிவஸ்வரூபம் நிறைந்திருக்கிறது எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறது அப்படிங்கும் போது சின்னங்களை இந்த இடத்துக்கு போகும்போது அணியக்கூடாதுன்னா அது என்ன விளக்கப்பட்ட இடமா அவ்விடத்தில் சிவபெருமான் இல்லையா அப்படிங்கிற தான் நம்ம கேட்கணும் சிவம் வியாபித்திருக்கின்ற எந்த இடத்திலும் சிவச்சின்னங்களை அணிந்திருக்கலாம் அப்படிங்கும் போது உலகத்துல எல்லா இடத்துலையும் பிரபஞ்சத்துல எல்லா இடத்திலும் சிவபெருமான் வியாபித்திருக்கின்றார் அப்பொழுது எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் சிவச்சின்னங்களை அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எல்லவும் உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க இது வந்து கொடுப்பனை நேற்று நிறைய விபூதி பூசுறதும் கண்டிகை அணிந்துக்கிறதும் எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது சில பேர் அணிந்திருப்பாங்க இந்த மாதிரி யாராச்சும் குழப்பி விட்டாங்கன்னா கழட்டி வச்சுருவாங்க திருப்பியும் அணிந்துக்குவாங்க திருப்பியும் கலட்டி வச்சிடுவாங்க அப்ப மனதில் ஒரு உறுதிப்பாடு இல்லாத தான் அது குறிக்குமே தவிர மனதில் உள்ள பக்தியை குறிப்பதல்ல பக்திங்கிறது எப்பவுமே ஐயனோட பொற்பாதத்தை சரணடைந்து நம்முடைய நினைவுகள் எல்லாம் ஐயனுடன் கலந்திருக்க வேண்டும் அதுல இந்த சஞ்சலம் வருவது சந்தேகம் வருவதெல்லாம் தேவையில்லாதது உங்களுக்கு சஞ்சலமோ சந்தேகமோ அங்கு வருகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த இடத்துல பக்தியானது நிறைவாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் ஐயன் மீது பக்தியை அதிகப்படுத்திக் கொள்வதே அதற்கு சிறந்த உபாயமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் இது மாதிரி பல கேள்விகள் ருத்ராட்சம் சம்பந்தமான பல கேள்விகள் வந்துட்டு எழுப்பப்பட்டன இதற்கு முன்னரே வந்து நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்கின்றோம் அதற்கான வீடியோ பதிவெல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம் போய் பாருங்கள் இன்னும் தெளிவு கிடைக்கும் அப்பனை சரணடைகிறதே பெரிய விஷயம் அப்பன ஆட்கொள்கிறதையே பெரிய விஷயம் அதில் அந்த சிவச்சின்னங்கள் எல்லாம் மிக உயர்ந்தது அதை அப்பப்போ கலட்டணும் அப்பப்போ வைக்கணும் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் குழப்புறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க உங்கள் மனசு சுத்தமாக இருக்குது அங்கே சிவபெருமான் மட்டும்தான் குடியிருக்கிறார் அப்படிங்கும்போது இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் தேவையில்லாத கேள்விகள் இந்த மாதிரி சஞ்சலங்கள் எல்லாம் தேவையில்லாத சஞ்சலங்கள் எப்பொழுதுமே அந்த ருத்ராட்சத்தின் வடிவாக சிவம் உங்களுடன் இருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் கலட்டி வைக்கும் போது அவர் உங்களை விட்டு போகிறதா அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க அவரை வேண்டாம் இந்த இடத்துக்கு நீ வேணான்னு அவர் சுடுகாட்டிலேயே வாசம் செய்கிறவர் சரிங்களா அவர் நீங்க போற இடத்துல இல்லாமல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை இந்த உடல்ல அந்த சிவம் இருக்கனால தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி அந்த இடத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு அவர் வெளியே போயிட்டாருன்னா நம்மளும் சவமாயிடுவோம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அன்பர்களே மறக்காம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கும் போது ஐயனோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும்